மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை இருபத்தெட்டு மாவட்டத்தில் விடுமுறை. சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் செனார் புயல் காரணமாக கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. புயல் எதிரொலி காரணமாக இந்த இருபத்தெட்டு மாவட்டத்தில் தற்போது விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி பார்க்கலாம். இருபத்தெட்டு மாவட்டத்தில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று முப்பத்தெட்டு மாவட்ட முதன்மை கல்வியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் மூலமாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஸோ நாளை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது இன்றும் நாளையும் எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கும். ஸோ நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறைன்னு பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் தற்போதைய நிலவரப்படி நெல்லை மாவட்டத்தில் கனமழை எதிரொலி காரணமாக நாளை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று நெல்லை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கை அடுத்து நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் நாளை நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று இரண்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகங்கள் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு அந்த செய்தி குறிப்பை அவசர இதாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ மெயினாக வந்து நெல்லையில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை, அதே மாதிரி தென்காசி மாவட்டத்திலையும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இந்த மாவட்டத்துக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கிடையாது. லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருபத்தெட்டு மாவட்டம் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. அரியலூர், கடலூர், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், கோவை, திண்டுக்கல். ஸோ இந்த மாவட்டத்தில் வந்து தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விழுப்புரம், கோவை, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கரூர், மதுரை, நாமக்கல், பெரம்பலூர், சேலம், தேனி, நீலகிரி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய இருபத்தெட்டு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு பகுதியாக தான் வந்து தற்போது தொடர் கனமழை எச்சரிக்கை காரணமாக தென்காசி மற்றும் நெல்லை மாவட்டத்தில் நாளை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று தென்காசி மாவட்டம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெல்லை மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இருபத்தெட்டு மாவட்டத்தில் ரெண்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விட்டுட்டாங்க. ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் டிஸ்ட்ரிக் இருக்குது. இந்த டுவெண்ட்டி டிஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் டிஸ்ட்ரிக்ஸில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே அப்படிலாம் நாளைக்கு மார்னிங்குள்ளே ரெயின் ஹாலிடே அப்டேட்ஸ் வந்துடும். அந்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.